Welcome to Tamil stocks friends. ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை. நண்பர்களே, எனது சொந்த வேலை அதிகமாக இருந்ததுனால என்னால் தொடர்ந்து காணொலி பதிவிட முடியவில்லை. ரொம்ப ரொம்ப சாரி. மார்க்கெட் வந்து தொடர்ச்சியாக இறங்கிட்டு இருக்கு. என்ன காரணம்னு பார்க்கலாம். முக்கியமான தகவல்களை பார்ப்போம். முதல்ல ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி முடிவடைந்த மார்க்கெட் அப்டேட்டை முதல்ல பார்த்துடலாம். சென்செக்ஸ் முந்நூற்றி பத்தொம்போது புள்ளி அதிகரித்து எண்பத்தோராயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழில் முடிஞ்சிருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி நூற்றி இருபத்தி ஆறு புள்ளி அதிகரித்து இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி எழுபத்தி அஞ்சில் முடிஞ்சிருக்கு. நிஃப்டி பேங்க் எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு புள்ளி அதிகரித்து ஐம்பத்தொம்போதாயிரத்தி இரநூத்தி அஞ்சில் முடிஞ்சிருக்கு. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் நேற்று செவ்வாய்க்கிழமை மூவாயிரத்தி அறுபத்தெட்டு கோடி ரூபாய்க்கு விற்றுருக்குறாங்க. உள்நாட்டு முதலீட்டாளர்கள் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு வாங்கி சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க மார்க்கெட்டுக்கு. கிஃப்ட் நிஃப்டி ஃபியூச்சரு முப்பத்தஞ்சு புள்ளி அதிகரித்து இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணில் வர்த்தகம் ஆயிட்டிருக்கு. இன்றைக்கி மார்க்கெட் ஸ்லைடு பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு அமெரிக்க டாலருக்கான இந்திய ரூபாயோட மதிப்பு இருபத்தி மூணு பைசா அதிகரித்து தொண்ணூத்தோரு ரூபா எழுபத்தி ரெண்டு பைசாவாக இருக்குது. இந்திய பணம் அதிகரிச்சிருக்கு. டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய சில முக்கியமான நிறுவனங்களை பார்க்கலாம். காத்ரேஜ் கன்சியூமர் வந்து அஞ்சு ரூபா டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. எக்ஸ்டேட்டு முப்பதாம் தேதி ஜனவரி முப்பது எக்ஸ்டேட்டு. சீமென்ஸ் எனர்ஜி நாலு ரூபா டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. ஜனவரி முப்பதாம் தேதி எக்ஸ்டேட்டு. கோஃபோர்ஜ் நாலு ரூபா டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. முப்பதாம் தேதி வந்து எக்ஸ்டேட்டாக இருக்குது. கேம்ஸ் வந்து மூணு ரூபா ஐம்பது பைசா டிவிடெண்ட் கொடுக்குறாங்க ஒரு பங்குக்கு. ஜனவரி முப்பதாம் தேதி ex date. B P C L Bharat Petroleum Corporation Limited பத்து ரூபா டிவிடெண்ட் கொடுக்குறாங்க. பிப்ரவரி ரெண்டாம் தேதி எக்ஸ்டேட் கொடுத்துருக்குறாங்க. ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை இன்னைக்கு மூன்றாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கக்கூடிய சில முக்கியமான நிறுவனங்களை பார்க்கலாம். லார்சன் அண்ட் டப்ரோ மூன்றாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிறாங்க. மாருதி சுசுகி இன்னைக்கு மூன்றாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்க இருக்கிறாங்க. பாரத் எலக்ட்ரானிக்ஸ் ஜனவரி இருபத்தெட்டு புதன்கிழமை இன்னைக்கு மூன்றாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிறாங்க. எஸ்பிஐ லைஃப் இன்சூரன்ஸ் இன்னைக்கு புதன்கிழமை மூன்றாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிறாங்க. இன்னைக்கு இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை ஜனவரி மாதம் டிவிஎஸ் மோட்டாரு மூன்றாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்கிறாங்க. இன்னைக்கு புதன்கிழமை எஸ்பிஐ கார்டு மூன்றாம் காலாண்டு முடிவுகளை அறிவிக்க இருக்கிறாங்க. இந்த மாதம் ஜனவரி அஞ்சாம் தேதி இருபத்தாறாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி மூணு தொட்ட நிஃப்டி ஃபிஃப்டி தொடர்ந்து அங்கேருந்து இறங்கி ஜனவரி ஒம்போதாம் தேதி இருபத்தஞ்சாயிரத்தி அறநூற்றி இருபத்தி மூணு வரைக்கும் கீழே வந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு சிறிய ஏற்றம், அப்புறம் தொடர்ந்து வீழ்ச்சி. ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி நேற்று செவ்வாய்க்கிழமை இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது வரைக்கும் போச்சு. இருபத்தி நாலாயிரத்துக்கு தொற்றுச்சு, இருபத்தஞ்சாயிரத்தை உடச்சி கீழே போச்சு. அதுக்கப்புறம் ஒரு சிறிய ஏற்றம் ஏறி இருபத்தஞ்சாயிரத்தி நூற்றி எழுபத்தி அஞ்சில் நேற்று க்ளோஸ் ஆகிருக்கு. இப்போ வந்து நிஃப்டி கிட்டத்தட்ட ஒரு மாதத்தில் அஞ்சு சதவீதம் வரைக்கும் தொடர்ந்து இறங்கியிருக்கு.
இருபத்தி நாலாயிரத்தி ஐநூறு வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஒரு சிறிய இறக்கம்தான். இது வந்து இதுக்கான காரணங்களை பார்ப்போம். வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் இந்த வருஷம் தொடக்கத்திலிருந்தே தொடர்ந்து விற்றுக்கிட்டு வர்றாங்க. இதனால வந்து மார்க்கெட் தொடர்ந்து இறங்கிக்கிட்டு இருக்கு. இந்திய பணம் வந்து தொடர்ந்து வீழ்ச்சி அடைஞ்சிட்டு வருது. அப்புறம் உலகளாவிய நிச்சயமற்ற தன்மை, குறிப்பாக ஐரோப்பிய பொருட்கள் மீதான அமெரிக்காவோட வரி விதிப்பு, அமெரிக்காவுடைய புதிய வரி அச்சுறுத்தல், இதெல்லாம் முக்கிய காரணமாக இருக்குது. அப்புறம் தொடர்ந்து அதிகரித்து வரும் கச்சா எண்ணெய் விலை இந்திய பொருளாதாரத்தில் பாதிப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. அப்புறம் மூன்றாம் காலாண்டு முடிவுகள் வந்து பெரிய நிறுவனங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வருவாயை பதிவு செய்யலை, இது ஒரு காரணமாக இருக்குது. அப்புறம் உள்நாட்டில் வந்து வங்கிகளில் அதிகரித்து வர்ற என்பிஏ வாராக்கடன், இதுவும் ரொம்ப கவலையை ஏற்படுத்தியிருக்கு. இப்படி பல காரணங்கள் சேர்ந்து மார்க்கெட்டை தொடர்ந்து இறங்கிக்கிட்டு இருக்கு. சொல்கிற அளவுக்கு பாசிட்டிவ் நியூஸ் எதுவுமே இல்லை, எல்லாமே நெகட்டிவாக இருக்கும் போது மார்க்கெட்டுக்கு வந்து வேறு எந்த பூஸ்ட்டும் இல்லாமல் அது இறங்கிக்கிட்டே வருது. நீண்ட கால நோக்கத்தில் இந்திய பொருளாதாரம் ரொம்ப நம்பிக்கையுடையதாக இருக்குது. அதே சமயத்தில் குறுகிய காலத்தில் வந்து உள்ள பிரச்சனைகள் வந்து மார்க்கெட்டை ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அப்புறம் இந்தியா விக்ஸ், இந்தியா வொலட்டாலிட்டி இண்டெக்ஸை பொறுத்தவரை பதினாலு புள்ளி நாற்பத்தஞ்சில் நேற்று முடிவடைஞ்சிருக்கு. இது வந்து பதினஞ்சுக்கு கீழே இருக்கிறது வந்து மார்க்கெட்டுடைய நிச்சயமற்ற தன்மையை குறிக்குது. மேலும் மார்க்கெட்டு இறங்குறதுக்கான அறிகுறியையும் இது காட்டுது. அப்புறம் நல்லா இறங்கி இருக்கக்கூடிய பங்குகளை பார்க்கலாம். நல்ல வீழ்ச்சி. கல்யாண் ஜுவல்லர் வந்து ஜனவரி ஏழாம் தேதி ஐநூற்றி முப்பத்தஞ்சு ரூபாயில இருந்த இந்த பங்கு தொடர்ந்து வீழ்ச்சி அடைஞ்சு இருபது நாளில் முப்பது சதவீதம் பெரிய அளவில் இறங்கியிருக்கு. நேற்று முந்நூற்றி அறுபத்தெட்டில் முடிஞ்சிருக்கு. வேல்யூஷன் வந்து இப்போ கொஞ்சம் சீப்பாக தான் இருக்குது. அதே சமயத்தில் இது வந்து இறக்கத்துக்கு முக்கிய காரணம் தொடர்ந்து ஒரே காரணம் தான், ப்ரொமோட்டர் பிளட்ஜை அதிகரிச்சுட்டு போகிறாங்கன்றது இந்த சோசியல் மீடியாவில் வந்து வதந்திகளை பரப்புறதா வந்து நிறுவனம் சொல்கிறாங்க. இதுதான் போன வருஷம் நடந்துச்சு, அதே மாதிரி இப்பயும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாத்தையுமே நிறுவனம் வந்து முற்றிலும் மறுத்திருக்கிறாங்க. பிப்ரவரி ஆறாம் தேதி மூன்றாம் காலாண்டு முடிவுகள் வருது, பார்க்கலாம். இரண்டாம் காலாண்டு முடிவுகளை பொறுத்தவரையில் நிறுவனம் வந்து வலுவான லாப வளர்ச்சியை பதிவு செஞ்சுருக்கிறாங்க. ஆண்டுக்காண்டு வருவாய் முப்பது சதவீதம் அதிகரிச்சிருக்கு. இப்போ வந்து இந்த பங்கை வச்சிருக்கிறவங்க என்ன செய்யலாம்னா, உங்கள்கிட்ட பணம் இருந்தால் ஆவரேஜ் பண்ணிக்கோங்க. நல்ல விலை இறங்கியிருக்கு, ஆவரேஜ் பண்ணி வச்சுக்கோங்க. லாங் டேர்முக்கு கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அவசரப்படாதீங்க. ஏன்னா லாங் டேர்முக்கு வச்சுருக்கிறவங்க பங்கை ட்ராக் பண்ணாதீங்க. எங்கள்கிட்ட என்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க பங்கு வாங்கினவங்க அப்படியே விட்டுருங்க, பொறுமையாக காத்துருங்க, மீண்டு வந்துடும். இதே போல் போன வருஷம் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா வரைக்கும் போன இந்த பங்கு அது ஜனவரியில் போயிட்டு பிப்ரவரியில் வந்து நானூறுரூவாய்க்கு வந்துச்சு. இதே மாதிரி சோசியல் மீடியா ரூமர்னால தான் அது இறங்குச்சு போன வருஷம். இதே வருஷம் அதே மாதிரி இப்பயும் ஜனவரியில் இறங்கியிருக்கு. இப்போ வந்து நானூறுரூவாய்க்கு வந்துட்டு அப்புறம் ஜனவரியில் என்ன பண்ணுச்சு, மறுபடியும் அறநூறுவாய்க்கு போச்சு. போயிட்டு இப்போ வந்து இப்போ அதே மாதிரி இந்த வருஷம் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. எல்லாமே இந்த சோசியல் மீடியா ரூமர் அதிகமாக இருக்கிறதுனால இந்த பங்கு ரொம்ப வொலட்டாலிட்டியாக இருக்குது. பொறுமையாக காத்துருங்க, மீண்டு வந்துடும் பங்கு. விக்ரம் சோலாரும் நல்லா இறங்கியிருக்கு, நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாயில வந்து முடிவடைஞ்சிருக்கு. இந்த மாதிரி இறக்கத்துக்கு காரணம் வந்து நிறுவனத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி இப்போ இந்த பங்கு மொத்தத்தில் பவர் செக்டர் எல்லாமே ரொம்ப மந்தமான நிலையில் இருக்குது இந்த வருஷம். உங்களுக்கே தெரியும், போன வருஷம் பவர் வந்து ரொம்ப நம்ம வெயிலும் அதிகமாக இல்லை, ஏசி விற்பனை எல்லாமே குறைஞ்சி போச்சு. யாரும் எதிர்பார்க்கல இந்த மாதிரி. ஆனால் அடுத்த வருஷம் இதே மாதிரி இருக்கும்னு சொல்ல முடியாது. அடுத்த வருஷம் டிமாண்ட் ஏற்படலாம். அதனால் பொறுமையாக காத்துருங்க. மற்ற வேறு பிரச்சனைகள் எதுவும் நிறுவனத்தில் இல்லை. லாங் டேர்முக்கு வச்சுருக்கவங்க பொறுமையாக இருங்க. அது ஏ ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பவர் டிமாண்ட் ஏற்பட்டால் இந்த நிறுவனங்கள்லாம் ஏறும். இது மட்டும் இல்லை, டோட்டலாக பவர் செக்டாரு, எனர்ஜி செக்டார் எல்லாமே மந்தமான நிலையில தான் இருக்குது. உங்களுக்கு தெரியும், சுஸ்லான் எனர்ஜியெல்லாம் நல்லா சீப்பாக கிடைக்குது. அதெல்லாம் இப்போ நம்ம பயன்படுத்திக்கலாம். அதேமாதிரி விக்ரம் சோலாரையும் வச்சுருங்க. லாங் டேர்முக்கு வச்சுருக்கவங்க பொறுமையாக இருங்க. நண்பர்களே, நம்ம மூன்று மாதமாக காத்திருந்த பாரதி AIRTEL நிறுவனம் வந்து வாய்ப்பு கிடச்சிருக்கு. லாங் டேர்முக்கு வச்சுக்கிறதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் முதல் முறை வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருந்தோம். நேற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் முடிவடைஞ்சிருக்கு. தொடர்ந்து ரெண்டரை மாதமாக பார்த்துக்கிட்டு வந்தோம். ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபதில் இருக்கிறப்ப சொல்லியிருந்தோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வாய்ப்பு இருக்குன்னு. இப்போ அந்த வாய்ப்பு கிடச்சிருச்சு. லாங் டேர்ம் வச்சுக்கிறவங்களுக்கு ஒரு சிறந்த நிறுவனம். இதெல்லாம் உள்நாட்டு பொருளாதாரத்தை பெரும்பாலும் நம்பி இருக்கிற நிறுவனங்களை வந்து லாங் டேர்முக்கு வாங்கி வச்சுக்கோங்க. இந்த வாய்ப்பு அடிக்கடி கிடைக்காது. முதல் முறை வாய்ப்பு தான். இன்னும் இறங்குனா இன்னும் ஆவரேஜ் பண்ணிக்கோங்க. அப்புறம் Reliance இல் ஆயிரத்தி நானூற்றி எண்பதில் வாய்ப்பு இருக்கிறதா ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருந்தோம். இப்போ ஆயிரத்தி நானூற்றி எண்பதை உடச்சி முந்நூற்றி எண்பது கிட்ட போயிடுச்சு. இரண்டாம் முறை வாய்ப்பில் இருக்குது. இப்போ ஏற்கனவே வாங்கியிருக்கவங்க ஆவரேஜ் பண்ணி வச்சுக்கோங்க. ஆயிரத்தி நானூற்றி எண்பதில் வாய்ப்பு கிடைச்சவங்க வாங்கியிருந்தா இப்போ ஆவரேஜ் பண்ணிக்கலாம். நீங்கள் யோசிச்சு ஒரு நல்ல முடிவாயிடுங்க. ஆயிரத்தி ஐநூற்றி எண்பதுல இருந்தப்போ நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். இப்போ அந்த வாய்ப்பு கிடச்சிருக்கு. அப்புறம் சிடிஎஸ்எல்லையும் நம்ம வாய்ப்பு கிடச்சிருக்கு. லாங் டேர்முக்கு வச்சுக்கிறதுக்கு ஒரு சிறந்த நிறுவனம் இப்போ வாய்ப்பில் தான் இருக்குது. முதல் முறை வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. இன்னும் இறங்குமோ இன்னும் இறங்குமோன்னு பயந்துக்கிட்டு இருக்கிறதுல ஒன்றுமே இல்லை. க இறங்குறப்ப வாங்கிட்டு வாங்கிட்டு விட்டுறணும். அதையே பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது. wipro இப்போ வாய்ப்பில் தான் இருக்குது. லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு முதல் முறை வாய்ப்பில் இருக்குது. ஸ்விங் ட்ரேடிங்க்கும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி நிறுவனங்களை பயன்படுத்திக்கலாம். எனக்கு ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றியே எதுவுமே தெரியாது, ஜீரோ நாலேஜ் தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட முதலீடு பண்ணக்கூடிய ஒரு சிறந்த விஷயமா நம்ம ஏற்கனவே பலமுறை சொல்லியிருந்தோம். Nippon India Nifty next fifty எழுநூற்றி பதினேழில் நேற்று முடிஞ்சிருக்கு. எழுநூற்றி பத்தில் வாய்ப்பு இருக்கிறதா ஒரு ரெண்டரை மாதமாக சொல்லிகிட்டு இருக்கோம். முதல் முறை வாய்ப்புக்கு பக்கத்தில் இருக்குது. ஏற்கனவே தொட்டுருச்சுன்னு தான் நினைக்கிறேன். எழுநூற்றி பத்தில் முதல் முறை வாய்ப்பு இருக்குது. லாங் டேர்முக்கு வாங்குறவங்க வாங்கி முதல் வாய்ப்பை தொடங்கிக்கோங்க, பயன்படுத்திக்கங்க. ஏன்னு கேட்டால் இது வந்து பங்கு சந்தையை பற்றி எந்த நாலேஜும் தேவையில்லை. ஐம்பது நிறுவனங்களோட சிறந்த நிறுவனங்களோட ஒரு பீஸ் தான் இது. Nippon India Nifty next fifty, அதை பார்த்துக்கோங்க. அப்புறம் Nippon India Nifty fifty piece அது வந்து இரநூத்தி எண்பத்தஞ்சில் நேற்று முடிவடைஞ்சிருக்கு. இரநூத்தி எழுபத்தஞ்சில் வாய்ப்பு இருக்கிறதா நம்ம ரெண்டரை மாதமாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். வாய்ப்புக்கு பக்கத்தில் தான் இருக்குது. லாங் டேர்முக்கு வச்சுக்கோங்க. இந்த ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி எந்த நாலேஜும் நமக்கு இதில் தேவையில்லை. ஏன்னா பொறுமை மட்டும்தான் தேவை. முதல் முறை வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு லாங் டேர்முக்கு விட்டுருங்க. உங்களுக்கு நல்ல ஒரு ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Power Grid Corporation of India நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வர்றோம். நல்ல டிவிடன் கொடுக்கக்கூடிய நிறுவனம். இரநூத்தி ஐம்பத்தி நாலில் முடிவடைஞ்சிருக்கு. இரநூத்தி அறுபதில் வாய்ப்பு இருக்கிறதா நம்ம ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே சொல்லிகிட்டு இருந்தோம். அதை பயன்படுத்திக்கங்க.
அப்புறம் வந்து ஒரு பென்னி ஸ்டாக்கில் ஸ்விங் ட்ரேடிங்க்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப கவனமாக நீங்கள் முதலீடு பண்ணணும். அதே சமயம் அதிக பணத்தை கொண்டு பென்னி ஸ்டாக்கில் முதலீடு பண்ணக்கூடாது. ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நமக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு ஐம்பது பைசாவில். இப்போ மறுபடியும் அது ஒரு ரூபா வரைக்கும் போச்சு. இப்போ மறுபடியும் நாற்பத்தொம்போது பைசாவுக்கு வந்திருக்கு. ஸ்விங் ட்ரேடிங் பண்ணுறவங்க பயன்படுத்திக்கங்க. அதிக பணத்தை மறுபடியும் சொல்கிறேன், அதிக பணத்தை போய் முதலீடு பண்ணி மாட்டிக்கிறாதீங்க. இது வந்து மதில் மேல் பூனை தான். அதே மாதிரி நாற்பத்தொம்போது பைசாவில் இருக்குது. ஒரு ஐம்பது சதவீதம் ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எண்பது பைசா வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நல்லா யோசித்து ஒரு முடிவெடுங்க. பென்னி ஸ்டாக்கை பொறுத்தவரையில் கவனமாக முதலீடு பண்ணுங்கள். ஜியோ ஃபைனான்ஸில் நம்ம எதிர்பார்த்த வாய்ப்பை விட கீழேயே இருக்குது பங்கு விலை. இரநூத்தி ஐம்பத்தாறில் நேற்று முடிவடைஞ்சிருக்கு. நம்ம எதிர்பார்த்த விலையை விட கீழே வந்திருக்கு. முதலீடு பண்ணுறதுக்கு முதல் முறை வாய்ப்புக்கு பயன்படுத்திக்கங்க. அப்படி சொல்கிற அளவுக்கு பெரிய ஒன்றும் லாபம்லாம் நிறுவனத்தில் இல்லை. அதே சமயத்தில் வந்து எதிர்காலத்தில் நல்லா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு பெரிய நிறுவனம். அதனால் இதே லாங் டேர்முக்கு நீங்கள் வச்சுக்கலாம். அதை ஸ்விங்க்கு கூட பயன்படுத்திக்கங்க. லாங் டேர்முக்கு கூட என்ன கேட்டால் இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை. ஸ்விங்க்கு தான் இதெல்லாம் வாய்ப்பு. இன்னும் ரொம்ப நாளைக்கு இந்த இடங்கள்ல தான் அது இருக்கும். இந்தியன் ஹோட்டல் நம்ம சொல்லியிருந்தோம் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த விலையை விட கீழேயே வந்துருச்சுங்க. அறநூற்றி ஐம்பத்தி ஒன்றில் முடிவடைஞ்சிருக்கு. நம்ம எதிர்பார்த்த வாய் வாய்ப்பு வந்து அறநூற்றி எழுபதுன்னு நினைக்கிறேன். அது இப்போ வந்து அறநூற்றி ஐம்பத்தி ஒன்றில் முடிவடைஞ்சிருக்கு. இது வந்து முதல் முறை வாய்ப்பாக பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி நிறுவனங்கள் இந்த மாதிரி ஒரு சில நேரங்களில் இந்த விலைக்கு வரும். இதை வாங்கிக்கிட்டு லாங் டேர்முக்கு வச்சுக்கலாம். இன்னும் இறங்க இறங்கும்னு காத்துக்கிட்டு இருக்கலாம். காத்துக்கிட்டு இருக்கிறது பிரயோஜனம் இல்லை. ஏன்டா இன்னும் இறங்கவும் செய்யலாம், இறங்காமல் இதோட ஏறவும் செய்யலாம். நம்ம எதுவும் முடிவெடுக்க முடியாது. வாங்கிட்டு பொறுமையாக இருக்கிறது மட்டும்தான் நம்ம வேலை. இது கொஞ்சம் விலை சீப்பாக தான் இப்போ தெரியுது. லாங் டேர்முக்கு வச்சுக்கிறதுக்கு ஒரு சிறந்த நிறுவனம். Pfc வாய்ப்பில் இருக்குது. கிட்டத்தட்ட முந்நூற்றி அறுபத்தொன்னில் முடிவடைஞ்சிருக்கு. நம்ம ஏற்கனவே பல முறை சொல்லிட்டு வர்றோம். நல்ல டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய நிறுவனம். லாங் டேர்முக்கு வாங்கி வச்சுக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் நல்லா யோசித்து ஒரு நல்ல முடிவாக எடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். தமிழ் ஸ்டாக் சேனலுக்கு ஆதரவளித்த அனைவருக்கும் மிக்க மிக்க நன்றி.